இயேசு சிலுவையில் பேசின மூன்றாவது வார்த்தை, ஸ்திரியே இதோ உன் மகன், இதோ உன் தாய். மரியாளோடு கூட கிளையப்பத் மரியாள் சிலுவையருகே நின்று கொண்டிருந்தாள், தன் சொந்த சகோதரி. ஆனாலும் இயேசு கிறிஸ்து சொந்த சகோதரிடத்தில் மரியாளை ஒப்புக்கொடாதபடிக்கு சீஷனாகிய யோவானிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறார். காரணம் என்ன? ஒரு கர்த்தரை தேடுகிற ஒரு ஸ்திரீயானவளுக்கு சீஷர்கள் தான் தேவை என்பதை அவர் அறிந்திருந்தார். தேவனோடு கூட உறவாட நினைக்கிற எந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும், ஒரு சபைக்கு, ஒரு சபையாகிய மணவாட்டிக்கு சீஷர்கள் மிகவும் முக்கியம் என்பதை அறிந்து அந்த இடத்தில் அவர் சகோ ஸ்திரீயே என்று சொல்லி சீஷனோடு அவர் சம்பந்தப்படுத்தி ஒப்பிட்டு பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். இரண்டாவதாக, எந்த ஒரு மனுஷனும் தன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும் என்பதை சிலுவையிலே கர்த்தராக இயேசு கிறிஸ்து செய்து முடித்ததை நம்ம பார்க்கிறோம். அப்படியாய் நாட்களிலே விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் சபை ஆதரிக்க வேண்டும், மதம் பிள்ளைகளும் தன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்கிறார்.